பட்டணத்திலிருந்து இந்த இடங்களில் கடந்து வந்திருக்கிறேன். நான் சிவகாசி பட்டணத்தில் பிஷப் ஆர்ட் பிரிண்டர்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு அச்சகத்து நிறுவனத்தை நடத்தி வந்திருக்கிறேன். மிகவும் பெரிய நிறுவனமாய் அந்த நிறுவனம் வளர்ந்து கொண்டிருந்தது. ஒரு காலகட்டங்களில் நாங்கள் ஒரு 4-5 தலைமுறைகளுக்கு சொத்துக்களை வைத்திருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். என்னுடைய வாழ்வில் நான் எப்படியாய் வீழ்ந்து போனேன் என்பதை உங்களுடைய மத்தியில் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். என்னுடைய அக்கிரமங்கள், பாவங்கள், என்னுடைய மீறுதல்கள் நிமித்தமாய் ஒரு நாட்களிலே நான் வீழ்ந்து போனேன். பல மடங்காய் என்னுடைய சொத்துக்கள், என்னுடைய ஆஸ்திகளும் அநேகமாய் இருந்த சூழ்நிலையில் என் குற்றங்கள் குறைகள் நிமித்தமாய் நான் வீழ்ந்து போன நாட்களில் என்னோடு என் தேவன் முகமுகமாய் பேசினார். அவர் பேசின வார்த்தைகள் சங்கீதம் 1ஆம் சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்கள். எல்லாரும் அதை அறிந்திருப்பீர்கள் என்று நான் அறிகிறேன். முதலாவது அந்த சங்கீதத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். சங்கீதம் 1. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இல்லாமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிலைநிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். அப்படியாய் தேவன் என்னோடு பேசின வார்த்தைகள் நிமித்தமாய் நான் மனமாற்றம் அடைந்தவனாய், ஆம், அநேக கஷ்டங்கள் மத்தியிலே, கடன் பிரச்சனைகள் மத்தியிலே, அநேக கடன்கள், என்னால் சொல்லி முடியாத அளவு கடன் பிரச்சனைகள். ஒரு நாள் ஒரு கூட்டத்திற்கு நான் கடந்து செல்லுகிறேன். அந்த கூட்டங்களிலே மோகன் சி லாசரஸ் என்று சொல்லக்கூடிய தேவ மனிதர் செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். செய்திகளை கொடுக்கின்ற வேளையிலே நான் அந்த கூட்டத்தின் ஒரு ஓரத்தில், யாரும் என்னை கண்டுவிடக்கூடாது, என் கடன்காரர்கள் என்னை பார்த்து விடக்கூடாது என்று சொல்லி அந்த கூட்டத்தின் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஜெப வேளையிலே அந்த மனிதர் என்னோடு பேசின வார்த்தை, தேவன் என்னோடு பேசின வார்த்தைகள் அந்த ஊழியர் மூலமாய், அந்த ஓரத்தில் ஒரு வாலிபர் ஒளிந்து கொண்டிருக்கிறீங்க, கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுங்கள், அப்பொழுது நீங்கள் இழந்தவைகளை திருப்பிக் கொள்வீர்கள். நீங்கள் ஓடி ஆடுகளை தேடின நாட்களுக்கு பதிலாக உங்களை தேடி ஆடுகள் வரும் என்று சொல்லி.
நான் சிந்திக்கிறேன், ஆண்டவரே இது என்னோடு நீங்க பேசுகிறீங்களா என்று சொல்லி மறுபடியுமாய் மீண்டுமாய் அந்த அழைப்பு அந்த சகோதரர் எனக்கு தருகிறார். நான் இது தேவனுடைய சித்தம், தேவனுடைய அழைப்பு என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு நான் எப்படியா இந்த மீட்டிங்கின் முன்பாக கடந்து சென்றேன் என்பதை நான் அறியேன். போய் நான் அவரிடத்தில் ஜெபித்து கடந்து சென்றேன். அந்த நாட்களில் எனக்கு உரைக்கப்பட்ட வார்த்தை, நீ ஓடின நாட்களுக்கு பதிலாய் உன்னை தேடி ஆர்டர் வரும். இது நடந்தது 1997ஆம் வருடம். அந்த நாட்களில் அப்பொழுதுதான் இந்த கம்ப்யூட்டர்கள் இதெல்லாம் வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை. நாங்கள் ஆர்டர்களை எடுக்க வேண்டுமானால் அநேக ஊர்களுக்கு நாங்கள் கடந்து செல்ல வேண்டும். அங்கு ஒவ்வொரு பார்ட்டிகளையும் பார்க்க வேண்டும். அவர்களை பார்த்து நாங்கள் பேசி அதன் பின்பாக அந்த ஆர்டர்களை வாங்கி நாங்கள் பணி செய்ய வேண்டும். அப்படியாய் இருந்த நாட்களில் இந்த வார்த்தைகள் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. எப்படி இந்த வார்த்தை நிறைவாகும்? நீ ஓடின நாட்களுக்கு பதிலாக உன்னை தேடி ஆர்டர்கள் வரும் என்று சொல்கிறார்களே, இவைகள் எதுவும் நான் அறியேன். நான் ஒரு நிமிஷம் யோசிக்கிறேன், ஒருவேளை நம்ம இதுக்கு முன்னாடி போய் அநேகரை சந்தித்திருக்கிறோம், அவர்கள் மூலமாக இந்த ஆர்டர்கள் நம்மளுக்கு கடந்து வரும், அதன் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோமோ என்று சொல்லி நான் எண்ணுகிறேன். அந்த வேளையில இந்த கம்ப்யூட்டர் காலங்கள் வருகிறது, நாட்கள் நகர்ந்து ஓடுகிறது. இந்த 2000 வருடங்கள் வரும்பொழுது நான் அதை கண்ணோக்குகிறேன். நான் தேவன் சொன்ன வார்த்தை நிறைவாகும்படியாய் நான் ஓடின நாட்களுக்கு பிறகு நான் ஒரு பார்ட்டிகளை முகமுகமாய் பார்த்ததில்லை. ஆன்லைன் என்று சொல்லப்படுகிறதான இமெயில் வர்த்தகங்கள் மூலமாய் அநேக ஆர்டர்கள் என்னை தேடி வருகிறது. அநேகருக்கு நான் அந்த ஆர்டர்களை செய்து கொடுக்கிறேன். அதன் மூலமாய் நான் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு விஷயம் எனக்கு நினைவு வருகிறது. தேவன் இந்த வார்த்தைகளை நம்மோடு சொன்னார். தேவன் சொன்ன நாட்கள் 1997, இன்றைக்கு நாட்கள் வந்து 2024. இன்று வரை 2000 வருடங்கள் முதலாக இன்று வரை இந்த 24 வருடங்களும் தேவன் என்னோடு சொன்ன வார்த்தைகள் ஒருபோதும் பொய்யாய் போவதில்லை என்று சொன்னபடி அவர் சொன்ன வார்த்தைகள் நிறைவாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். ஊழியர்களை அல்ல, அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் அல்ல, தேவனுடைய வசனங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் பற்றி கொள்ளணும். முதலாவது தேவனுடைய வசனங்களை நீங்கள் முதலாவது பிடித்துக் கொண்டீர்களானால், அதை நீங்கள் பற்றி விசுவாசித்தீர்களானால் தேவ மகிமையை நீங்கள் காண்பீங்க. அப்படியாய் நான் நாட்கள் நகர்ந்தது. ஒவ்வொரு சிறையிருப்பு மாறிக்கொண்டே இருக்கிறது. இதற்கு முன்பாக ஒரு 2007ஆம் ஆண்டு கடந்து வருகிறோம். 2007ஆம் ஆண்டு கடந்து வருகிற வேளையில என்னுடைய சகோதரர் நோய்வாய்ப்படுகிறார். நோய்வாய்ப்பட்டு மூளையில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை நிமித்தமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்படுகிறார். மீண்டுமாய் நாங்கள் ஒரு பெரிய சரிவை சந்திக்கிறோம். சந்தித்து அதிலும் அவர் என் சகோதரர் மரித்து போகிற சூழ்நிலை. ஆனாலும் நாங்கள் ஒருபோதும் கர்த்தரை விட்டு விலகாதபடி அவருடைய பாதத்தை பற்றி இருந்தோம். அநேகர் எங்களிடத்தில் வந்து சொன்னார்கள், நீங்கள் வந்து இந்த உலக பிரகாரமான காரியங்களை நீங்கள் மருந்துக்கும் பார்க்கணும். இந்த உலகத்தில் எப்படி சொல்லுவாங்க, பேய்க்கும் பார்க்கணும், நோய்க்கும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் நாங்கள் விசுவாசித்தோம், என் தேவன் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொல்லி. அவன் மரித்து போனாலும் சரி, நாங்கள் அவருடைய வார்த்தையை வேற எந்த ஒரு காரணங்களையும் நாங்கள் நோக்கி போகாதபடி தேவனையே பற்றி கொண்டிருந்தோம். அவன் இந்த பூமியை விட்டு கடந்து போன நாட்கள் வந்தது. ஆனாலும் நாங்கள் விசுவாசித்து காத்திருந்தோம். 2007ஆம் ஆண்டு அவன் மரித்து போனான். அதன் பின்பாக மீண்டும் ஒரு பெரிய சரிவு வருகிறது. 2008ஆம் ஆண்டு எங்கள் வீட்டில் ஒரு பெரிய கொள்ளை சம்பவம் நிகழ்கிறது. இந்த கொள்ளை சம்பவத்தில் அநேக பொருட்கள் கொள்ளையாடப்பட்டது. என்னுடைய தகப்பனாரின் கரங்கள் வெட்டப்பட்டது. அவர்கள் மீண்டுமாய் அவர்கள் உயிர் பெற்றதே பெரிய ஒரு ஆச்சரியமான அற்புதமான காரியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நாங்கள் தேவனை பற்றி கொண்டு எழுந்து பிரகாசிக்கும்படி என் தேவனுடைய வார்த்தைகளை பற்றி கொண்டோம். ஒவ்வொரு ஊழியர்களும் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் நாங்கள் ஒவ்வொரு முறையும் பற்றி கொண்டோம். நீங்கள் விசுவாசிங்கள், தேவன் என்ன வார்த்தை உங்கள் வாழ்வில் தருகிறாரோ அந்த வார்த்தையை முதலாவது பிடித்துக் கொள்ளுங்கள். இப்போ மோசஸ் பிரதர் வரும்போது கூட எங்களுக்கு ஒரு வார்த்தைகளை சொன்னாங்க. 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம், 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 39வது வசனம். நான் உனக்கு கட்டளையிட்டதெல்லாம் நீ கேட்டு கை கொண்டு என் வழிகளை நடந்து என் தாசனாகிய தாவீது செய்தது போல என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொள்ளும்படி என் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறது உண்டானால் நான் உன்னோடு இருந்து நான் தாவீதுக்கு கட்டினது போல உனக்கும் நிலையான வீட்டை கட்டி இஸ்ரவேலை உனக்கு தருவேன் என்று சொல்லி. நாங்கள் இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு ஊழியர்களும் எங்களுக்கு சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உறுதியாய் பற்றி கொண்டோம். அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுவோம். நானும் என் மனைவியும் என் குடும்பமாய் இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் ஒவ்வொரு ஊழியர்களும் சொன்ன எங்கள் வாக்குத்தத்தங்களை வரிசைப்படுத்தி அதை எழுதி வைத்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் இருவரும் ஒருமனப்பட்டு நாங்கள் இருவரும் இந்த வார்த்தைகளை விசுவாசித்து ஒவ்வொரு முறையும் சொல்லி சொல்லி ஜெபிப்பது உண்டு. நாட்கள் கடந்தது. இந்த நாட்களில் ஒவ்வொரு நாட்களும் கடந்து செல்கிற வேளையில தேவன் எங்களை ஒவ்வொரு நாளும் அற்புதமாக அதிசயமாக வழிநடத்த ஆரம்பித்தார். நாங்கள் இழந்து போனவர்கள் ஒரு நாட்களில் 2008ஆம் வருடம் எல்லாம் முடிந்தது என்ற ஒரு சூழ்நிலை ஒரு நாள் கடந்து வருகிறது. நாங்கள் இந்த பூமியில் இனி ஒரு நாள் கூட வாழ முடியாது என்ற சூழ்நிலை. எங்கள் கையில் இருந்த பணங்கள் எல்லாம் செலவழிந்து வெறும் 500 ரூபாய் மாத்திரமே கரங்களில் உண்டு. அதை வைத்துக்கொண்டு இன்று நமக்கு வேற எதுவும் ஆர்டர்கள் வரலைன்னா நம்ம இதோடு நம்மளுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வோம் என்று சொல்லுகிற ஒரு சூழ்நிலை. நான் என் மனைவியுமாய் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்பா, நம்ம ரெண்டு பேரும் இந்த பூமியில உயிர் வாழ்றது இதுதான் கடைசி நாளாக இருக்கும். ஏன்னா நம்ம கையின் கரங்கள்ல 500 ரூபாய் மாத்திரம் இருக்குது. நாம் குடும்பமாய் இன்னைக்கு ஏதாவது ஆர்டர் வந்தா பார்ப்போம், முடியலைன்னா நாம் குடும்பமாய் இன்று மரித்து போவோம் என்று சொல்லி இப்படியாக நான் பேசிவிட்டு கடந்து செல்கிறேன். நான் ஒரு ஆபீஸுக்கு கடந்து செல்கிறேன். அந்த இடத்தில் அந்த ஒரு மனிதர் என்னை பார்த்து சொல்கிறார், தம்பி நீங்க ஏன் இவ்வளவு சோர்வாக இருக்கிறீங்க, நீங்க இதுவரைக்கும் இந்த மாதிரி இருந்ததில்லை, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறார். நான் அந்த பிரச்சனைகளை சொல்லுகிறேன். ஆனால் இப்படி இருக்குது, எனக்கு பிஸ்னஸ், எனக்கு அடுத்ததான பைசாக்கள் இல்லை, இப்படியா நான் கடந்து வந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
சரி என்று சொல்லி நான் வீட்டுக்கு கடந்து வந்து விட்டேன். மீண்டுமா அவருடைய மனதில் தேவன் என்ன பேசினார் என்பதை நான் அறியேன். அவர் மீண்டுமா எனக்கு ஒரு 10 நிமிஷத்துல என்னை கூப்பிடுறார். கூப்பிட்டு, தம்பி நீங்க இங்க வாங்க, உடனே வாங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி நான் கடந்து செல்கிறேன். அவர் எனக்கு ஒரு பெரிய தொகையை அடுத்த நாளில் எனக்கு தருவதாக சொல்லுகிறார். அப்போ நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவரே இது நீங்க செய்கிற காரியம், ஒருவேளை தேவன் என்னை தூக்கி எடுப்பதற்காக இந்த காரியங்களை செய்கிறீங்க என்று நான் விசுவாசித்து மீண்டுமா என் மனைவிடத்தில் கடந்து வந்து சொல்கிறேன். இப்படியாக அவர்கள் நமக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். நம்ம இன்னும் ஒரு நாள் நம்முடைய தற்கொலை எண்ணங்களை மாற்றிடும், ஒரு நாள் தள்ளி வைப்போம், நம்ம இறப்பதை ஒரு நாள் தள்ளி வைப்போம் என்று சொல்லி அந்த நாட்களை கடந்து போகிறோம். அடுத்த நாள் காலை அவர்கள் சொன்னது போல எனக்கு ஒரு பெரிய தொகை என்னிடத்தில் கரங்களில் கொடுக்கிறார்கள். அநேக ஆர்டர்கள் எனக்கு கடந்து வருகிறது. நான் மீண்டுமா இந்த ஆர்டர்களை செய்ய ஆரம்பிக்கிறேன். நாட்கள் நகர்கிறது. ஒவ்வொரு விஷயங்களாக நான் மீண்டுமாய் நான் வாங்க ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு விஷயங்களும் நான் என்ன எவைகளை இழந்து போனேனோ கர்த்தருடைய வேதத்தை பற்றி கொண்டதினால் தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களின்படி நீ இழந்தவைகளை இரட்டத்தனையாய் திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னார். அந்த வார்த்தைகளை நான் அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க ஜெபிக்க நான் ஒரு விஷயங்களை இழந்த போது இன்றைக்கு நான் 2 விஷயங்களை வைத்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் 2 விஷயங்களை நாங்கள் வாங்கும்படி இந்த நாட்களில் சென்று கொண்டிருக்கிறோம். இன்னுமாய் தகப்பனே, நான் வீடு இல்லாத சூழ்நிலை, வீடுகளுக்காக நான் கர்த்தரிடத்தில் ஜெபித்தது உண்டு. ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு சின்ன ரூம் இருந்தா கூட போதும் ஆண்டவரே, நாங்கள் ஒரு ரூம்ல குடும்பமாக இருந்து கொள்வோம். ஏன்னா நானும் என் மனைவி, 3 பிள்ளைகள், என் தகப்பனார், என் தாயார் மரித்து போனார்கள், என் தகப்பனார், ஒரு 5 பேராக இருக்கிறோம். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சின்ன அறை இருந்தா கூட நம்ம அதில் இருந்து குடியிருந்து கொள்ளலாம். ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு சின்ன வீட்டையாவது தாங்க அப்படின்னு சொல்லி டெய்லி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோம். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நாட்கள் கடந்து போகிறது. ஒரு ஊழியக்காரங்க வர்றாங்க. வந்து அந்த அம்மா சொன்னாங்க, தம்பி உங்களுக்கு கர்த்தர் ஒரு வீட்டை கட்டி தருவேன்னு சொல்றாரு, நீங்க அதை விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. நாங்க மீண்டுமா அப்படியே விசுவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். அவங்க சொல்லின நாட்களில் எங்களுடைய கரங்களில் ஒரு நிலங்கள் கூட இல்லை. ஆனால் அவர்கள் சொல்லி கடந்து சென்றார்கள். கடந்து சென்ற ஒரு மாதத்திற்குள்ளாக ஒரு மனிதர் வருகிறார் என்னிடத்தில், நீங்க ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு 50,000 ரூபாய் கொடுத்து கொண்டு இந்த இடத்தை பதிந்து கொள்ளுங்கள், அந்த இடம் ஒரு 10 லட்சம் ரூபாய் மதிப்புடைய ஒரு இடம், அந்த இடத்தை பதிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். நான் அந்த 50,000 ரூபாய்க்கு கூட அந்த கையில பணம் இல்லை. அன்றைய தினத்தில் ஒரு ஆர்டர் வருகிறது. அதன் மூலமாக எனக்கு ஒரு 50,000 ரூபாய் தொகை கிடைக்கிறது என்னுடைய லாபமாக. அதை கொண்டு போய் அந்த இடங்களை கொள்ளுகிறேன். இன்று கர்த்தர் என்னை அந்த இடங்களில் கோடிகளின் மதிப்புகளில் அந்த இடங்களில் வீடுகளை கட்டி குடியேற கர்த்தர் இந்த தினங்களில் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தருடைய வேதத்தை முதலாவது பற்றி கொள்ளுங்கள்.
தேவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறார்னா அந்த பூமியில் அது ஒருபோதும் வெறுமையாக திரும்பாது. அதை முதல்ல நீங்க விசுவாசிக்கணும். நீங்க அநேக கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, நம்ம இவ்வளவு இழந்து போயிட்டோம், இதை எப்படி திருப்பிக் கொள்வீங்க அப்படின்னு சொல்றது இல்லை. கர்த்தர் நீங்க சொப்பனம் காண்கிறவர்கள் போல உங்கள் சிறையிருப்பை என்ன செய்வார்? மாற்றிடுவார். நீங்க சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருப்பீங்க. இந்த நாட்களை நாங்கள் நினைவு இருக்கிறோம். 2 வருடங்களுக்கு உள்ளாக நான் பல கோடிகளுக்கு அதிபதியாய் மாற்றப்பட்டிருக்கிறேன். என் தேவனால் அது கூடும் என்று சொல்லி நான் விசுவாசித்தேன். அப்படியா இந்த இடங்களில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க விசுவாசித்தீங்கன்னா தேவனுடைய மகிமையை காண்பீங்க. தேவன் ஒருபோது பொய்யுரைக்க மனுஷர் அல்ல என்பதை முதலாவது நீங்க அறிந்து கொள்ளணும். ஆம், முதலாவது நீங்க விசுவாசிக்கணும். கடுகள் தேவன் சொல்லுகிறார், கடுகளவு விசுவாசத்தினால் மலையை நகர்ந்து போ என்று சொன்னால் அவை நகர்ந்து போகும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட விசுவாசத்தில் நீங்கள் வளரணும். ஒருபோது விசுவாசத்தில் நீங்கள் தொய்ந்து போகக்கூடாது. அநேக பிரச்சனைகள், பாடுகள் உண்டு. ஆம், இந்த உலகத்துல இல்லாத பாடுகளே இல்லை. நம்ம கிறிஸ்துவை அறிந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் என்ன செய்யும்? அநேக பாடுகள் உண்டு. ஆனாலும் நம்ம என்ன செய்யணும்? நித்தமும் பலம் கொண்டு அவருடைய பலத்தினால் நம்முடைய பலத்தை புதுப்பிச்சுக்கணும். ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவர், ஒவ்வொரு நாளும் நான் பலனற்றவன், நான் ஒன்றுமில்லாதவன் என்று சொல்லி தன்னைத்தான் தாழ்த்துகிற மனுஷன் மாத்திரம்தான் உயர்த்தப்படுவான். நான் பெரியவன், நான் என்னால் எல்லாம் செய்யக்கூடும் என்று சொல்கிறவன நீங்க பார்த்திருக்க முடியுமா? இல்லை. மோசேயை குறித்து நான் பார்க்கிறோம். திக்கு ஆண்டவரே, அவனுடைய மோசே ஆண்டவர் என்ன சொல்கிறான்? ஆண்டவரே நான் திக்குவாயன் என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிறான். அவனை கொண்டுதான் மோசே என்ன செஞ்சாரு? ஒரு பெரிய கூட்ட ஜனத்தையே வழி நடத்தினார். அதே போல தன்னைத்தான் தாழ்த்துகிற மனுஷன் ஒவ்வொரு இடங்களிலும் உயர்த்தப்படுவான். நான் இன்னைக்கு விசுவாசிக்கிறேன். இத்தனை கோடிகளை என் கைகளில் தந்த பின்பும் நான் சொல்லுகிறேன், இவைகள் என்னால் உண்டானவைகள் அல்ல. என்னுடைய சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதத்தை எனக்கு தரல. கர்த்தருடைய கிருபை மாத்திரமே இது எனக்கு தந்திருக்கிறது. அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். நான் கடந்து வந்த பாதையில் அநேக கஷ்டங்களை நான் அனுபவித்திருக்கிறேன், அநேக பாடுகளை அனுபவித்திருக்கிறேன். ஆனால் ஒருபோது நான் கர்த்தரை ஒருபோது நான் மறுதலித்ததில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும், நான் மரித்து போகிற சூழ்நிலைகள் வந்த போதிலும் கூட நான் சொன்னேன், ஆண்டவரே, உங்களுடைய நாமத்திற்கு சித்தமானால் இவைகள் நடக்கட்டும், நீங்க அதை நடப்பீங்க, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா நான் கடந்து வந்த பாதை எப்படி? ஒரு நேரங்களில் நான் பழைய நாட்களை நினைவு கூறுகிறேன். படிக்கிற காலங்களில நான் ஒருவர் கடவுளே இல்லை என்று சொல்லி கடவுள் மறுப்பாளனாக இருந்த நாட்கள் உண்டு. அந்த நாட்களை நான் எண்ணி பார்க்கிறேன். ஆனாலும் தேவன் மிகவும் அன்புள்ளவர். அதனாலதான் என்னை மீட்டெடுத்திருக்கிறார். நான் பூமி கடாந்திரங்களில் இருந்தேன். பூமி கடாந்திரங்களில் இருந்த என்னை பேர் சொல்லி அழைத்து, பாவம் நிறைந்த மனுஷன், அக்கிரமம் நிறைந்த மனுஷன், ஒன்றுமில்லாத என்னை தூக்கி எடுத்தார். எனக்கு எதிராக எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் தேவன் வாய்க்காமல் போக பண்ணினார். என்னோடு போராடினவர்களை தேடி காணாதிருக்கும்படி செய்தார்.
என்னோடு யுத்தம் பண்ண மனுஷர்களை இல்பொருளாக்கினார். நீங்க கவலைப்படாதீங்க, ஒருவரை குறித்து கவலைப்படாதீர்கள். நீங்க மற்றவர்கள் நமக்கு அவங்க என்ன செய்வாங்களோ, இவங்க என்ன செஞ்சிருவாங்க, இவங்க என்ன நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்ற எந்த காரணத்தையும் நீங்க யோசிக்கவே வேண்டாம். நீங்க கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்க. கர்த்தரை நோக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அவர் எப்படி நடத்துவார்ன்றது உங்களுக்கு அற்புத அதிசயமா இருக்கும். இன்னைக்கு என் பிள்ளைகளும் என் மனைவியும் இப்போ சொல்லுவாங்க, நான் சொல்லுவேன், நாளைக்கு தினம் நமக்கு 5 லட்ச ரூபா வேணும்ப்பா, என்ன பண்ண போறேன்னு தெரியல. நான் இப்ப ஜெபித்து கடந்து சொல்லுவேன். காலையில் அந்த நாட்களில் ஒரு ஆர்டர் வரும். இது ஒவ்வொரு நாளும் நடக்கிற அற்புதம். என் நாளில் தேவன் சொன்ன காரியங்கள் நடக்கும். அன்னைக்கு காலையில் ஒரு நாள் கடந்து சொல்லுகிறேன், ஒரு 20 நாட்களுக்கு முன்பாக எனக்கு இன்னைக்கு ஒரு 5 lakhs வேணும்ப்பா, என்ன பண்ண போறேன்னு தெரியல, என் கையில போகணும், பேமெண்ட் வரல. காலையில போய் நான் ஜோப் பண்ணிட்டு ஆஃபீஸ்ல கடந்து போய் உட்கார்றேன். காலையில ஒரு பார்ட்டி கடந்து வந்து எனக்கு 9 லட்ச ரூபாய் கேஷ் கொண்டாந்து கையில கொடுக்குறாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். 9 லட்சம். நான் கேட்டது எவ்வளவு? 5 லட்சம். தேவன் எனக்கு எவ்வளவு கொடுத்தாரு? 9 லட்சங்களை கொண்டு வந்து கொடுத்தார். அப்ப தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் எண்ணி முடியாத அதிசயங்களை அற்புதங்களை காண செய்கிற தேவன் அவர். நீங்க ஒவ்வொரு நாளும் விசுவாசிங்க, வசனங்களை பற்றி கொள்ளுங்க. இந்த வேதம் என்ன சொல்லுகிறது? ஜீவன் உள்ளது. இந்த வேதம் வந்து ஜீவன் உள்ளது, சத்தியமும் உண்மையுமானது. இந்த வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தைகளும் ஒருபோதும் பொய்யாய் போவதில்லை. இந்த வேதத்திலிருந்து தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ஒருபோதும் இந்த பூமியில் வந்து வெறுமையாய் திரும்பினதே இல்லை. கொரோனா காலங்களில் ரொம்ப கஷ்டத்தின் பாதையில் கடந்துகிட்டு இருந்தாங்க. ஆனாலும் தேவன் எங்களை அற்புத அதிசயமாக நடத்தினார். கொரோனா நேரங்களில் நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி. ஒரு 40 நாட்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலை. அதற்கு பின்பாக சிறிது தளர்வுகள் நிகழ்கிறது. இந்த 40 நாட்களுக்குள்ளாக என் கையில் இருந்த பணங்கள் எல்லாம் சரியாகி போனது. அந்த சிறு தளர்வுகளில் எனக்கு ஒரு ஆர்டர் வருது. ஆர்டர் வந்து எனக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்குது. இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, கர்த்தரை நீங்க பற்றி கொண்டு கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்த்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு செய்யற காரியங்கள் ஒவ்வொன்றும் அற்புதம் அதிசயமா இருக்கும். நீங்க முதலாவது கர்த்தரை எவ்வேளையிலும் நீங்க என்ன கஷ்டத்தினாலும் சரி, என்ன ஒரு சந்தோஷம்னாலும் சரி, கர்த்தரை துதித்து கொண்டே இருங்க. துதிக்க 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 உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மாறி போகும். நாங்கள் முதலாவது அதை தான் செய்வோம். நானும் என் மனைவியுமாய் அநேக நேரங்களில் இப்படியாக கடந்து போயிருக்கிறோம். எங்கள் கஷ்டங்கள் இன்னும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கணும்னா இந்த நேரங்கள் போதாது. அவ்வளவு கஷ்டங்களை நாங்கள் அனுபவித்த நாட்கள் உண்டு. ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருந்து ஒருவேளை சோற்றிற்க கூட வழியில்லாத நாட்களும் இருந்தது. அவைகளையும் கடந்து வந்தோம். ஆனாலும் நாங்கள் ஒருபோதும் கர்த்தரை ஒருபோதும் மறுதளிக்கவில்லை, கர்த்தரை விட்டு வழி விலகவில்லை, கர்த்தரை பற்றி கொண்டோம். அநேக ஊழியர்களை என் மூலமாக தேவன் எங்களோடு அநேக ஊழியர்களை இடைப்பட செய்தார். ஒவ்வொரு ஊழியர்களும் நாங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலைகளில ஒரு சோர்வா இருக்கிற போது ஒரு ஊழியர் எங்கள் வீட்டிற்கு கடந்து வருவார். கடந்து வந்து எங்களுக்காக ஜெபித்து கடந்து செல்வார். இது எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம்.
அப்படிப்பட்ட பாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளணும்னு நான் விசுவாசிக்கிறேன். முதலாவது நீங்க தேவன் ஒரு செய்தியை கேட்கிறீங்க, உங்களோட உள்ளத்தோடு தேவன் பேசினார் என்றால் அந்த வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்க. அதை முதலாவது நோட் பண்ணி வைங்க. நோட் பண்ணி அதை அறிக்கையிடுங்க. இந்த வார்த்தை எனக்குரியது, தேவன் எனக்கு சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தையின்படி என்னை தேவன் ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசிங்க. அப்பொழுது தேவன் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அற்புதம் அதிசயமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். என்னை ஆசீர்வதித்து வழிநடத்தின கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். இன்னும் விசேஷமாய் நான் இன்னும் ஒரு சாட்சி, ஒரு குறிப்பை சொல்ல மறந்து போனேன். என் மகனின் வாழ்விலே, என் மகனின் இருதயத்தில் ஒரு ஓட்டை வந்தது. அதற்காக ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்ல நான் கஷ்டப்படுகிற சூழ்நிலையில இந்த காலங்கள் கடந்து வருகிறது. அவனுக்கு ஆபரேஷன் பண்ணி ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலை நாங்கள் கடந்து போகிறோம். டாக்டர் சொல்லிட்டாங்க, நாளைக்கு இந்த மகனுக்கு டேட் குறிச்சிருவோம், இன்னைக்கு நீங்க போய் சண்டே மட்டும்தான் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் பார்க்க முடியும், அந்த ரிப்போர்ட் பார்த்துட்டு வந்து நம்ம மண்டே ஆபரேஷன் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டு இந்த காரியங்கள் எனக்கு சொல்லப்படுகிறது. சனிக்கிழமை நான் ஒரு மீட்டிங்காக கடந்து போகிறேன். என்னோட மகனையும் அழைத்து கொண்டு போகிறோம். அங்கே அது வரைக்கும் அவன் ஒரு டிராப் கூட உணவு எடுத்துக்கொள்ளவில்லை. அவனுக்கு எந்த உணவுகள் கொடுக்கப்பட்டாலும் அவன் வாமிட் எடுத்துக்கொண்டே இருப்பான். அவனால் எந்த உணவும் உட்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சோர்ந்து போய் காணப்பட்டான். அந்த மீட்டிங் கடந்து போறோம். கடந்து போய் நாங்கள் உருக்கமாக ஜெபிக்கிறோம். ஜெப வேலை முடிந்தவுடன் அந்த மகன் எழுந்து குதித்து ஓட ஆரம்பித்தான். எங்களுக்கு பயங்கர ஆச்சரியம், என்ன உடனே ஓடுறான், அப்ப பசிக்குது அப்படின்னு சொல்றான். உடனே அந்த இடங்களில் ஒரு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி அவனுக்கு சாப்பாடு உணவுகளை கொடுத்து விட்டு மீண்டும் அடுத்த நாள் அவனுக்காக அந்த செக்கப்புக்காக கொண்டு போய் சேர்க்கிறோம். சேர்க்கிற வேலையில அந்த டாக்டர் முதலாவது ஒரு அவனை உள்ளே அழைத்து கொண்டு போனார். எல்லா டெஸ்ட்களையும் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் கொண்டு வந்து வெளியே விட்டார். வெளியில விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. மறுபடியும் அவரை கூப்பிட்டார். கூப்பிட்டு மறுபடியும் அவனுக்கு ஸ்கேன் எல்லாமே பார்த்து முடிச்சாங்க. முடிச்சுட்டு மறுபடியும் அவர் கொண்டு வந்து, இந்த பையன் தானே அந்த ரிப்போர்ட் நாங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா டாக்டர், இந்த பையன் தான். சரி அப்படின்னு மூன்றாவது முறை மறுபடியும் மீண்டும் அழைத்து கொண்டு போனார். மறுபடியும் செக்அப் பண்ணிட்டு, இல்ல நீங்க ஏதோ தவறா சொல்றீங்க, இந்த பையன் கிடையாது, நான் டாக்டருக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லி டாக்டருக்கு ஃபோன் பண்றாரு. டாக்டருக்கு ஃபோன் பண்ணா டாக்டர் சொல்றாரு இதே பையன் தான். நான்காம் முறை மீண்டும் அழைத்து அவர் மறுபடியும் செக்அப் பண்ணிட்டு என்னை கூப்பிட்டாரு. நேற்று நீங்க எங்க போனீங்க? நேற்று தினம் நாங்கள் ஒரு மீட்டிங் தான் கடந்து போனோம் பிரதர், வேற ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல அது வரைக்கும் அந்த பையன் எதுவுமே சாப்பிடல, வாமிட் ஆகிட்டே இருக்கும் அவன் சாப்பிட்றதெல்லாம். ஆனா நேற்று அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே அவன் பசிக்குதுன்னு சொன்னா சாப்பாடு வாங்கி கொடுத்தோம், சாப்பிட்டான் அப்படின்னு சொன்னோம். சொன்ன உடனே அந்த ஒரு புறமதத்து மருத்துவர் அவர் சொல்றாரு, நீங்க எந்த ஜெபத்துக்காக கடந்து சென்றோம் அப்படின்னா உங்க கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்து விட்டார், அவனுக்கு எந்த ஒரு ஹோலும் இல்லை, இனி அவனுக்கு எந்த ஒரு ஆபரேஷனும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எங்களுக்கு ஒரு பெரிய அற்புதம், அதிசயம், ஆசீர்வாதம். உடனே டாக்டர் கிட்ட போனோம். டாக்டரும் அதை கேட்டுட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, இது எப்படி நடந்தது? தேவன் வந்து நீங்க கர்த்தரை விசுவாசித்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் அவர் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. எல்லா காரியங்களையும் அவரால் செய்யக்கூடும். வேதம் சொல்கிறது, என் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி. நீங்க விசுவாசிங்க. நீங்க என்னென்ன பிரச்சனைகள் வேணாலும் இருக்கலாம். அநேக கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், வியாதியில கடந்து வந்திருக்கலாம், இல்ல உங்களோட குடும்பத்தின் பிரச்சனைகளா இருக்கலாம். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க அதை கண்ணாக்காதீங்க. கர்த்தருடைய பாதத்தை மாத்திரம் நோக்கி பாருங்க, இவைகள் எல்லாம் உங்களை விட்டு கடந்து போகும். நான் மீண்டுமா இந்த இன்னொரு ஜெபத்தை செய்து நான் என்னுடைய சாட்சியை முடிக்கிறேன். என்னுடைய வாழ்வில் அற்புதம் செய்த கர்த்தர் உங்களுடைய வாழ்விலும் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவே தேவன் நேற்றும் இன்றும் என்றும் உண்மை உள்ளவரும் உயிரோடு இருக்கிறவருமாய் இருக்கிறார். உங்களுக்கு இப்போ இந்த நொடி பொழுதும் கூட அவரால் அற்புதம் செய்ய முடியும். என் வாழ்வில் செய்தவர் உங்கள் வாழ்விலும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.